எதிர்வரும் பொதுத் தேர்தல் தொடர்பில் அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான ரிஷாட் பதியுதீன் கிண்ணியாவில் இன்று கருத்து தெரிவித்தார்.
வருகின்ற பொது தேர்தலில் சமகிஜன சந்தானையில் ஒரு அங்கமாக சேர்ந்து கேட்பதாக திருகோணமலை மாவட்ட எமது கட்சியுடைய மாவட்ட மத்திய குழு ஏகமனதாக தீர்மானித்திருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல் அம்பாறை மாவட்டத்திலும் புத்தளம் மாவட்டத்திலும் தனித்து போட்டியிடுவதற்கான ஆகவும் ஏகமனதாக அந்த மாவட்ட ஹைகமாண்ட் உறுப்பினர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இது சம்பந்தமாக புத்தளத்திலே நேற்று முடிவெடுக்கப்பட்டுவிட்டது. நாளை அம்பாறை மாவட்ட மத்திய குழுவை கூட்டி இறுதி முடிவெடுப்பதற்காக எண்ணியிருக்கின்றோம். திருகோணமலை மாவட்டத்தில் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சி தனித்து போட்டியிட வேண்டும் என்று ஒரு சாராரும், அதே போல் ஐக்கிய மக்கள் கூட்டமைப்போடு சேர்ந்து போட்டியிட வேண்டும் என்ற கருத்து நிலவினாலும், இன்றைய திருகோணமலை மாவட்ட அகில இலங்கை மக்கள் காங்கிரசுடைய மத்திய குழு கூடி ஏகமனதாக ஐக்கிய மக்கள் சக்தியுடைய அந்த கூட்டமைப்போடு சேர்ந்து போட்டியிடுவதென ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது.
இதேவேளை புதிய மார்க்சிச லெனினிச கட்சியின் பொதுச் செயலாளர் சி.க. செந்திவேல் யாழ்ப்பாணத்தில் ஊடக சந்திப்பொன்றை இன்று ஏற்பாடு செய்திருந்தார்.
அநேகமாக தேர்தல் காலங்களில் எல்லா கட்சிகளையுமே வாக்குறுதி கொடுக்கிறது வழக்கம். ஆனால் அதிகாரத்துக்கு வந்தவுடன் அந்த வாக்குறுதிகளை மறந்து போற வரலாறு தான் இலங்கையினுடைய பாராளுமன்ற அல்லது நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறையில இருந்து வந்திருக்கு. ஆகவே இவர்களுக்கு முன்னாலும் ஒரு கேள்வி எழுகிறது, இவர்கள் கொடுத்த ஆக குறைந்த மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளாக நிறைவேற்றுவார்களா என்றது ஒரு முக்கியமான கேள்வியாக இருக்கு. தேசிய இன பிரச்சனை என்றது மிக முக்கியமான ஒரு பிரச்சனையாக இருந்தது என்பதை நாங்கள், எனவே தேசிய இன பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும். நாளைக்கு கூட இந்த அரசாங்கம், இந்த அனுரகுமார திசநாயக்காவுடைய அரசாங்கத்துக்கு எதிராக கிளர்ச்சி செய்ய வேண்டுமா இருந்தால் இந்த இன பிரச்சனையை வச்சுக் கொண்டுதான் அவர்கள் உள்நாட்டில் உள்ளவர்களும் சரி வெளிநாட்டில் உள்ளவர்களும் சரி அதை ஒரு ஆயுதமாக பயன்படுத்துவார்கள் என்ற அந்த முன்னெச்சரிக்கையை ஜனாதிபதிக்கும் தேசிய மக்கள் சக்திக்கும் நாங்கள் சொல்ல விரும்புகிறோம்.